மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஆட் வந்து எப்படி நான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதுக்கான வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு ராகவனும் கார்த்தியும் ஒரு ஷூட்டிங் பண்ணுற ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க கையை வச்சுக்கிட்டே வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஏகப்பட்ட மாடல்லாம் இருக்காங்க. அவங்கள கூட யதார்த்தமாக வந்து நடிக்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அதான் இயல்பாக இருக்கும், ஃபஸ்ட்டு ஹீரோ ஹீரோயினை வந்து செலக்ட் பண்ணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இவர் உண்மையிலே வந்து நல்லா இருக்காரே, இவரை கூட வந்து மாடல் ஆக்கிடலான்னு சொல்லி நம்ம பார்த்திபன் பார்த்து சொல்கிறாங்க. இவர் உண்மையாக சொல்கிறாரா இல்லை கிண்டல் அடித்து பேசுகிறாரா ஒன்றும் புரியலையே. தம்பி நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த காஸ்டியூம் போட்டாலும் கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விதவிதமாக வந்து காட்டணும்ல, அதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஃபேஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த டேரக்டரு ஒரு பக்கம் சரி அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராகவன்ட்ட. இவர் ஏன்டா கொடையை பிடிச்சிட்டு இங்கே இருக்காரு, இங்கே என்ன வெயில் அடிக்குதா இல்லை மழை பெய்யுதா, ஒன்றுமே இல்லையே, ஏசி தானே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நீ ஏன்டா சிரிக்கிறேன்னு சொல்லி அந்த அசிஸ்டண்ட்டை பார்த்து முறைக்கிறாங்க அந்த டேரக்டரு. என் தம்பி எப்போதும் இப்படி தான் வந்து சிரிச்ச முகமாக பேசுவான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கள் டேரக்டரும் அப்பப்போ வந்து இது மாதிரி காமெடியும் பண்ணுவாப்புல, உங்கள் தம்பியை தப்பாக நினச்சிக்க வேணான்னு சொல்லுங்கள், எங்களுக்கும் பேச தெரியும் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த டேரக்டரு. இதெல்லாம் தேவையா ராகவா, ஆடு ஒழுங்காக வந்துருமா அப்படின்னு சொல்லும்போது நான் எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் போகிறவங்க கூட இங்கே வந்து திரும்பி பார்த்துட்டு போவான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது யாரும் திரும்பி பார்த்துட்டு போவாங்களா, கடைக்குள்ளே வருவாங்களா? இல்லைப்பா, வெளியிலன்னு பார்க்குறவங்க கூட திருப்பி வந்து கடைக்குள்ளே ஏறி நின்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு தான் நான் சொன்னேன். அதுக்கு அர்த்தம் அதுவா, நான் அப்படி தான் நினச்சி சொல்லியிருக்கேன். ஐயையோ இவரெல்லாம் டைலாக் எழுதுனா சரி வருமா சரி வராதா ஒன்றும் புரியலையா ராமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் அப்படியே கையை வச்சுட்டு இங்கே எங்கேயும் பார்க்குறாங்க. இது சுடிதார் செக்ஷனாக இங்கே டாப் ஆங்கிள்லேருந்து காட்டணும், உங்கள் கடையில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்கிறத சட்டுன்னு ஒரு 60 நொடியில் வந்து காட்டிடணும். உங்கள் கடையோட பிரம்மாண்டம்லேருந்து எல்லாம் நான் எடுத்து கொடுக்குற ஆடை மட்டும் டிஸ்பிளேல ஓடிக்கிட்டே இருக்கட்டும், ஏன் யாரும் பார்க்கக்கூடாதுன்னா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவர் ஏன் சும்மா தொண தொண பேசிக்கிட்டே இருக்காங்க எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து பார்க்குறாங்க. வாவ் என்ன அழகான ஃபேஸில் இருக்காங்க, இவங்களை நடிக்க வச்சா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது மாறன் முன்னாடியே கேட்குறாங்க, நீங்கள் இந்த கடையில் வந்து ஆட் ஷூட் வந்து பண்ண போகிறோம், நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க வீரா. மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. இது என்னோட ஏற்பாடு இல்லை, அண்ணனோட ஏற்பாடு, அவன் தான் ஐடியா வந்து கொடுத்துருக்கான், எனக்கு இதுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு தான் நடிக்கணும், அப்போ தான் நான் வந்து டைரக்ட் பண்ணுவேன் சரியா, இல்லாட்டி நான் டைரக்ட் பண்ண மாட்டேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க.
என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையா? இதுக்கே சொல்லிட்டியே. இந்த கடையில் ஒரு ஹீரோ இருக்காங்க, அவங்கள வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பையன்லாம் வந்து நடிக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தான். என்னது ஹீரோவா? யார்ரா அது? அதுவும் நம்ம கடையில் ஹீரோ. சுற்றி சுற்றி தேடுறாங்க. காலர் பட்டன்லாம் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே மாதம் வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல நான் தான் அந்த ஹீரோன்னு. ஆனால் கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, நீ கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கும்போது, தல்ல அந்த பையன் தானே, எனக்கு ஆல்ரெடி தெரியும் அவர் ஹீரோ மாதிரி இருக்காங்கன்னு. ஏய் அந்த ஹீரோ வேறு யாரும் இல்லை, நான் தான். என்னது நீ ஹீரோவா? இவ்வளோ நேரம் வந்து சோகமாக இருந்தவங்க அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வீரா அந்த இடத்துல. நீ எல்லாம் ஹீரோன்னு சொன்னால் என்னப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தருக்கு வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஆட் ஷூட் வந்து எடுக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நடிக்க போகிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்க போகுது.